இத்தகுல்லா ஹக்கத்து காத்திஹி வலா தமுத்துன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். இத்தகுல்லா அல்லதி தசா அலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. இத்தகுல்லா வகூலு கவுலன் ஷதீதா. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம் மீது கடமையாக்கி இருக்கக்கூடிய ஜுமா எனும் இறைவணக்கத்தை நிறைவேற்றுவதற்காக நாம் இங்கு ஒன்று கூடியிருக்கின்றோம். நாம் வாழக்கூடிய இந்த உலகத்திலே மனிதர்கள் பல வகையான உபதேசங்களை, அறிவுரைகளை பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த காலகட்டத்தில் உபதேசங்கள் சொல்கின்ற போது, அறிவுரைகள் சொல்கின்ற போது அதை கேட்கக்கூடிய மனநிலையில் மக்கள் இன்று இல்லை என்பதை கண்கூடாக நாம் பல இடங்களில் பார்த்தும் வருகின்றோம். அட்வைஸா, நீ உலகத்தில் ஃப்ரீயாக கிடைக்கிறது இந்த அட்வைஸ் தானே, நீங்கள் அட்வைஸ் சொல்ல வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு அதை அட்வைஸ் சொல்லும்போது மனம் சுளிக்கக்கூடிய மக்கள் இந்த உலகத்தில் அதிகமாகி கொண்டிருக்கிறார்கள். பயான் கூட ஒரு காலத்தில் இரண்டு மணி நேரம், ஒன்றரை மணி நேரம், ஒரு மணி நேரம் கேட்ட காலங்கள் போய் பயான் கேட்க வேண்டும் என்று சொன்னால் இன்னைக்கு ஷார்ட்ஸில் கேட்கணும், ரீல்ஸில் கேட்கணும், ரொம்ப சுருக்கமாக ஒரு ரெண்டு நிமிஷத்தில் ஒரு குறிப்பிட்ட தகவலை சொல்லுங்க என்று சொல்லி அதை தள்ளிக்கிட்டு போகக்கூடிய ஒரு வேகமான ஒரு காலத்திற்கு நாம் வந்து விட்டோம் என்று மக்கள் மாறிக்கொண்டிருக்கிறார்கள். இப்படி உபதேசங்களை மக்கள் இந்த உலகத்தில் வாழ்கின்ற போது புறக்கணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் இஸ்லாமிய மார்க்கம் இதிலிருந்து மாறுபட்டு முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் கட்டாயமாக உபதேசங்களையும் அறிவுரைகளையும் கட்டாயமாக கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் என்று நமக்கு பயிற்சி வைக்கிறது. உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இன்றைய ஜும்மா உரையை நாம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஜும்மாவை அல்லாஹ்வுடைய தூதர் நம் மீது கடமையாக்கி இருக்கிறார்கள். மார்க்கம் நமக்கு கடமையாக்கி இருக்கிறது. எப்படி கடமையாக்குறது? ஒருத்தர் ஜும்மாவுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் கடைசி நேரத்தில் வர்றதை மார்க்கம் ஏற்றுக்கொள்ளவில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, யார் முதல் நேரத்தில் வருகிறாரோ அவர் ஒட்டகம் குர்பானி கொடுத்த நன்மை. இரண்டாவது நேரத்தில் வரக்கூடியவர் மாடு, மூணாவது ஆடு, நாலாவது கோழி, ஐந்தாவது முட்டைன்னு வரிசைப்படுத்தி கொண்டு வந்த அல்லாஹ்வுடைய தூதர் இமாம் மிம்பரில் ஏறுகின்ற வரைக்கும் அங்க வானவர்கள் வாசலில் பதிவு செய்து கொண்டிருப்பார்கள். இமாம் மிம்பர்ல ஏறின உடனே அதுக்கப்புறம் யார் ஜும்மாவுக்கு வராங்கன்றதெல்லாம் கிடையாது, வானவர்கள் உள்ள வந்துருவாங்க. பதிவேட்டில் உங்களுடைய பெயர் பதியப்பட வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் ஜும்மாவுடைய ஆரம்ப நேரத்திற்கு நீங்கள் உள்ளே சென்று விட வேண்டும் என்று சொல்லி மார்க்கம் நமக்கு கட்டளை இருக்கின்றது. உலகமே இன்னைக்கு நாங்க கேட்க மாட்டோம், எங்களுக்கு அவசர உலகம், நாங்க வேகமாக போய் கொண்டிருக்கிறோம், ஷார்ட்ஸ் போடுங்க, ரீல்ஸ் போடுங்க, குறைவா பேசுங்க என்ற சூழல் இருக்கும்போது ஒரு முஸ்லீம் கட்டாயமாக அறிவுரைகளை கேட்டு வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு கட்டளை இடுகின்றது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குரானிலே ஒரு இடத்துல சொல்லும் போது, வதக்கீர், நீங்கள் உபதேசம் செய்யுங்கள், நீங்கள் அறிவுரை கூறுங்கள். ஃப இன்ன திக்ரா தன்ஃபவுல் முஃமினு, இறை நம்பிக்கை கொண்டவர்களுக்கு அந்த உபதேசம் என்பது, அந்த அறிவுரை என்பது பயனளிக்கும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லித் தருகின்றார். குர்ஆனுடைய வசனம், நீங்க உபதேசம் பண்ணுங்க, நீங்கள் அறிவுரை சொல்லுங்கள், இது இறை நம்பிக்கை கொண்டவர்களுக்கு பயனளிக்கும் என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்றான். அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க வாழ்நாள்ல பல இடங்கள்ல இதை கடைபிடித்தும் இருக்கிறார். ஒரு மக்கள் சபையை பார்த்தார்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் உபதேசம் செய்வார்கள். மக்கள் கூடக்கூடிய இடங்களை பார்த்தார்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க பயான் பண்ணுவாங்கன்றத ஹதீஸ்ல நம்ம பல இடத்துல பார்க்கிறோம். ஒரு அன்சாரி தோழர் இறந்து விடுகிறார், மக்கள் எல்லாம் ஒன்று கூடுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அந்த இடத்துல மறுமையை பற்றி அவர்களுக்கு நினைவுபடுத்தினார்கள் என்பதை நம்ம பார்க்கணும். அல்லாஹ்வுடைய தூதருடைய வழக்கமாகவே இதை வச்சிருந்தாங்க. ஒரு மார்க்கெட்டுக்கு போறாங்க, ஒருத்தர் கோதுமை வித்துட்டு இருக்கிறாரு. அல்லாஹ்வுடைய தூதர் வந்து அந்த கோதுமையில கையை விட்டு பாக்குறாங்க, கீழே வந்து ஈரமான கோதுமை இருக்கு. அதை எடுத்துட்டு அவருக்கு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அறிவுரை சொன்னார்கள் என்பதை நம்ம செய்திகள்ல பார்க்கிறோம். ஒரு வியாபார தலமாக இருக்கட்டும், மக்கள் கூடக்கூடிய இடமாக இருக்கட்டும், சிறுவர்களை பார்த்தால் கூட அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அவர்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று ஏகப்பட்ட செய்திகள் இருக்கிறது. இதுல கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், எவ்வளவு அறிவுரை நான் கேட்டிருக்கிறேன், எத்தனையோ பயான நான் கேட்டிருக்கிறேன், எத்தனையோ உபதேசங்களை நான் கேட்டிருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில் அது மாற்றத்தை ஏற்படுத்த மாட்டேங்குது. எல்லாம் கேட்க தானே செய்யறேன். எவ்வளவு பயானம், எத்தனை ஜும்மா கேட்டிருப்போம், எவ்வளவு இன்னைக்கு ஷார்ட்ஸ்ன்னு எவ்வளவு வீடியோக்களை இன்னைக்கு நான் பார்த்துட்டு இருக்கிறேன், அது என்னுடைய வாழ்க்கையில் அது மாற்றத்தை ஏற்படுத்துகிறதா என்று கேட்டால் இல்லை என்ற பதில் பல இடங்கள்ல வரும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றான், உபதேசம் யாருக்கு பயனளிக்கும் என்று சொன்னால் இறை நம்பிக்கை கொண்டவர்களுக்கு தான் பயனளிக்கும், எல்லாருக்கும் பயனளிக்க. யாருக்கு பயனளிக்காது என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆன்ல சொல்லும் போது, வலக்கது தரக்னாலி ஜஹன்னம கசிரன் மினல் ஜின்னி வல் இன்ஸ், நரகத்திற்கென்று நாம் ஒரு கூட்டத்தை படைத்திருக்கிறோம். ஜின்களில் இருந்தும் மனிதர்களில் இருந்தும் நரகத்திற்காகவே நம்ம ஒரு கூட்டத்தை படைத்து வைத்திருக்கிறோம் என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லிவிட்டு, லகும் குலூபுல் லா யஃப்கஹுன பிஹா, அவர்களுக்கு உள்ளங்கள் இருக்கிறது, அந்த உள்ளங்களை வைத்து அவர்கள் சிந்தித்து பார்க்க மாட்டார்கள். அவங்களுக்கு உள்ளம் இருக்கிறது, சிந்திக்கக்கூடிய நிலை இருக்கிறது, ஆனால் அவர்கள் சிந்திக்க மாட்டார்கள். வலகும் ஐயுனுல் லா யுஸ்குரன பிஹா, அவர்களுக்கு கண்கள் இருக்கிறது, அதை கொண்டு அவர்கள் பார்க்க மாட்டார்கள். வலகும் ஆதானுல் லா யஸ்மவுன பிஹா, அவர்களுக்கு காதுகள் இருக்கிறது, அதை கொண்டு அவர்கள் கேட்க மாட்டார்கள். இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுட்டு போயிரு. காது இருக்கிறது, அவர்களிடத்திலே உபதேசம் சொல்லப்படுகிறது என்று சொன்னால், மார்க்க விஷயங்கள் சொல்லப்படுகிறது என்று சொன்னால் அதை அவர்கள் கேட்க மாட்டார்கள். உலாயிக்க கல் நாம், அவர்கள் கால்நடைகளை போன்றவர்கள். அதை தொடர்ந்து அல்லாஹ் சொல்றான், பல்கும் அதல், அது கூட கிடையாது, அதை விட மோசம்ன்றாங்க. இந்த காதுல வாங்கி இந்த காதுல விடுறது, மார்க்கத்தை படிப்பது, அது வந்து நம்முடைய சிந்தனையை மாற்றவில்லை. மார்க்க உபதேசங்களை கேட்கிறோம், அது நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைக்கு வரவில்லை என்று சொன்னால், நம்முடைய சீர்திருத்தத்தில் அது பங்கு பெறவில்லை என்று சொன்னால், படிச்சது எதற்கு, கேட்டது எதற்கு, அதற்கான நாம் சிந்திக்காமல் இருந்தது எதற்கு என்ற ஒரு கேள்வி நமக்கு முன்னாடி வருகிறது. இப்ப இந்த உபதேசங்கள் என்பது நம்முடைய வாழ்க்கையில மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும். மூமின்களுக்கு, இறை நம்பிக்கை கொண்டவர்களுக்கு அது பயனளிக்கும்ன்றாங்க.
எவ்வளவோ பயனை கேட்டுட்டோம். என்னுடைய திருமண வாழ்க்கையில் எனக்கு மாற்றம் இல்லை, என்னுடைய சாதாரண நடைமுறை வாழ்க்கையில் எனக்கு மாற்றம் இல்லை, என்னுடைய வியாபாரத்தில் எனக்கு மாற்றம் இல்லை, என்னுடைய ஒழுக்க வாழ்க்கையில் எனக்கு மாற்றம் இல்லை, நான் மற்றவர்களோடு பழகுவதிலே எனக்கு மாற்றம் இல்லை, என்னுடைய குணநலன்களை நான் மாற்றிக்கொள்வதிலே எனக்கு மாற்றம் இல்லை, வணக்க வழிபாடுகளை சீர்திருத்துவதிலே எனக்கு மாற்றம் இல்லை, எதுவுமே இல்லை. ஆனாலும் நான் வாரம் வாரம் ஜும்மா பயானில் கேட்கிறேன் என்று சொன்னால் இந்த காதலை வாங்கி அந்த காதலை விட்டுட்டு இருக்கிறோம். பயானுக்கு வரோம், பயானை பார்க்கிறோம், எல்லாமே செய்யறோம். நம்முடைய அந்த உள்ளங்களுக்கு அது விருந்தாக்கப்படுகிறது. ஆனால் உள்ளம் அதை சிந்தித்து பார்க்கவில்லை. இவர்கள் கால்நடைகளை போன்றவர்கள் இல்லை, அதை விட மோசம். சிந்திக்கக்கூடிய ஆற்றலை கொடுத்திருக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் நம்ம எந்த அளவுக்கு மோசமானவர்களுடைய பட்டியலை கொண்டு போய் வைத்து விடுவான் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இந்த மார்க்க உபதேசங்கள் என்பது ஏதோ கேட்டுட்டு போறதுக்கு இல்லை. வார வாரம் நம்ம ஜும்மாவுக்கு முன்கூட்டியே வர வேண்டும் என்று சொல்லக்கூடிய காரணம் என்னவென்று சொன்னால், மார்க்க உபதேசங்களை கேட்டு நம்முடைய வாழ்க்கையில் அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். மார்க்க உபதேசம் செய்யக்கூடிய ஒரு சபையை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இந்த இந்த மாதிரியான மார்க்க உபதேசங்கள் செய்யக்கூடிய இந்த சபைக்கு வானவர்கள் வந்துருவாங்களாம். வானவர்கள் வந்து தங்களுடைய இறக்கைகளால் அவர்களை மூடி பாதுகாப்பார்கள். இந்த சபையை வானவர்கள் தங்களுடைய இறக்கைகளால் மூடி பாதுகாப்பார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறாங்க. புகாரில ஆறாயிரத்தி நானூத்தி எட்டாவது செய்தி. வாய்ப்பு இருந்தா அதை எடுத்து படிச்சு பாருங்களேன். அதுல வந்து அவங்க என்ன பண்றாங்க, இங்க இருந்து அல்லாஹ்வை சந்திக்கிறதுக்கு போறாங்க. பயன்லாம் முடிஞ்சிருச்சு, மேல போறாங்க. அல்லாஹ் வந்து அந்த வானவர்களை பார்த்து கேட்பானா, என்னுடைய அடியார்களை எந்த நிலையில் நீங்கள் பார்த்தீர்கள், என்னப்பா பண்ணீங்க, பூமிக்கு போனீங்களே, என்ன நடந்துச்சுன்னு கேட்கும்போது வானவர்கள் சொல்வார்களா, உன்னுடைய அடியார்கள் உன்னை போற்றி கூடியவர்களாக, உன்னை துதிக்கக்கூடியவர்களாக, உன்னை சிந்திக்கக்கூடியவர்களாக, உன்னை நினைக்கக்கூடியவர்களாக, உன்னை வணங்கக்கூடியவர்களாக அவர்களை நாங்கள் பார்த்தோம் என்று சொல்லி வானவர்கள் அல்லாஹ்விடத்தில் சொல்வார்கள். அப்போ அல்லாஹ் கேட்பானா, என்னுடைய அடியார்கள் அப்படி செஞ்சுட்டு இருக்கிறாங்களா, அவர்கள் என்னை பார்த்திருக்கிறார்களா என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வானவர்களிடத்தில் கேட்பானா. அதுக்கு வானவர்கள் சொல்வார்கள், உன்னுடைய கண்ணியத்தின் மீது சத்தியமாக அவர்கள் உன்னை பார்த்ததில்லை. உலகத்துல அல்லாஹ்வை துதிக்கக்கூடிய, அல்லாஹ்வை வணங்கக்கூடிய, அல்லாஹ்வை போற்றக்கூடிய நிலையில் உள்ள அந்த மக்கள் அல்லாஹ்வை பார்க்கவில்லை என்று வானவர்கள் சொல்லுவாங்க. யாருமே அல்லாஹ்வை பார்க்கல. அல்லாஹ்வை பார்க்கவில்லை என்று சொன்னாலும் அல்லாஹ்வை பார்க்க வேண்டும் என்ற நம்பிக்கை யாரிடத்தில் இருக்கும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்லித் தருகிறார். இது ஏன் நான் சொல்றேன்னா, எல்லா உபதேசங்களும் காதில் வந்து அந்த காதில் போயிருக்கிறது. படித்த மார்க்க விஷயங்கள் கண்ணில் பட்டும் அது நம்முடைய உள்ளத்திலே நம்முடைய வணக்க வழிபாடுகளிலே மாற்றத்தை ஏற்படுத்தவில்லை. எந்த உள்ளத்திலையும் மாற்றம் வரலன்றதுக்கு உதாரணம் இன்னைக்கு தமிழக முஸ்லிம்கள். முஸ்லிம்களிடத்தில் அல்லாஹ் யார் என்று கேட்டால் உருவமற்ற இறைவனுக்கு உண்மையானவர். இறைவனுக்கு உருவமே இல்லை என்று முஸ்லிம்கள் சொல்கிறார்.
அல்லாஹ் யாருங்க? அவனுக்கு உருவம் கிடையாது. அப்ப யாரை வணங்குகின்றோம் என்ற அறிவை கூட நாம் படித்த மார்க்கம், நாம் கேட்ட மார்க்கம், நாம் சிந்திக்கக்கூடிய மார்க்கம் நமக்கு உணர்த்தாமல் இன்னைக்கு தமிழக முஸ்லிம்களிடத்தில் கடந்து சென்றிருக்கிறது என்று சொன்னால், அப்ப கால்நடையை விட மோசம்னு சொல்றதை விட என்னதான் சொல்றது? இதுக்கு மேல என்ன வார்த்தையை போடுறது? யார் அல்லாஹ்வை பார்ப்பார்கள் என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆன்ல சொல்லும் போது, ஃபமன் கான யர்ஜு லிகா ரப்பிஹி, தன்னுடைய இறைவனை காண வேண்டும் என்ற ஆசை வைக்கக்கூடியவர்கள். அல்லாஹ்வை பார்க்கணும்னு எனக்கு ஆசை இருக்கிறது என்று சொன்னால், உலகத்தை படைத்த, உலகத்தை பாதுகாக்கக்கூடிய, உலகத்தை ரட்சிக்கக்கூடிய ரப்பை நான் சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அல்லாஹ் சொல்றான், ஃபல் யஅமல் அமலன் சாலிகன், அவர்கள் நல்ல அமல்களை, நல்ல காரியங்களை அவர்கள் செய்யட்டும். வலா யுஷ்ரிக பி இபாதத்தி ரப்பிஹி அபதா, அவர்கள் எந்த நேரத்திலும் அல்லாஹ்விற்கு இணை வைத்து விட வேண்டாம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றான். அல்லாஹ்வை பார்க்கறத வந்து அல்லாஹ்வுடைய தூதர் நிறைய இடத்துல சொன்னாங்க, வானத்து முழு நிலவை பார்ப்பது போல. பெற பார்க்கும் போதெல்லாம் ஒரு பஞ்சாயத்து வரும்ல, ஒரு கண்ணுக்கு தெரியுது, இன்னொரு கண்ணுக்கு தெரியல, ரொம்ப மெலிசா வந்துருச்சுன்னு வாங்க. அப்படி இல்லப்பா, இது ரொம்ப முண்டி அடிச்சுக்கிட்டு முன்னாடி நின்னவருக்கு தெரியும், பின்னாடி நின்னவருக்கு தெரியல, இப்படி இல்லை. வானத்தில் முழு நிலவு பார்ப்பது எவ்வளவு இலகுவானதோ அது போன்று நம்முடைய ரப்பை நாளைக்கு மறுமையிலே அடியார்கள், நல்லடியார்கள் பார்ப்பார்கள் என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. அப்ப இந்த உபதேசங்கள் நம்ம வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த வானவர்களிடத்தில் அல்லாஹ் கேக்குறான், என்ன பார்த்தாங்களா? பார்க்கலையே. பார்த்திருந்தால் பார்க்காமலே உங்க இவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க, இவ்வளவு துதிக்கிறாங்க, இவ்வளவு புகழ்றாங்க, இவ்வளவு வணங்குறாங்க, உன்னை பார்த்திருந்தால். அல்லாஹ் பார்க்கிற சாதாரண விஷயம் இல்லைல்ல. மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, நான் உன்னை பார்க்கணும் ரப்பு, உன்னுடைய காட்சி எனக்கு காட்டேன் அப்படின்னு. மூசா அலைஹிஸ்ஸலாம் கிட்ட அல்லாஹ் சொன்னா இப்ப பார்க்க முடியாது, அந்த ஆற்றல் இல்லை. நாளைக்கு மறுமையில பார்க்கக்கூடிய ஆற்றலை தருவான், இப்ப இல்ல. என்னுடைய காட்சியை இதை அந்த மலைக்கு தருகிறேன் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய காட்சியை மலைக்கு தந்தார். மலை சுக்குநூறா பேசு, பார்க்கக்கூடிய நிலை இல்லை. பார்த்திருந்தால் இன்னும் அதிகமாக உன்னை நினைப்பார்கள், அதிகமாக துதிப்பார்கள், அதிகமாக புகழ்வார்கள் என்று சொல்லி வானவர்கள் சொல்கின்றார். அடுத்து கேட்கிறான் அல்லாஹ், வேற என்ன அவங்க செஞ்சாங்க அப்படின்னு உடனே, உன்னிடத்தில் அவர்கள் சொர்க்கத்தை ஆசை வைக்கிறார்கள், சொர்க்கத்தை கேட்கிறார்கள். அல்லாஹ் கேட்கிறான், சொர்க்கத்தை கேட்கிறாங்களா? சொர்க்கத்தை அவங்க பார்த்திருக்கிறாங்களா? மலக்குமார்கள் சொல்றாங்க, உங்க கண்ணியத்தின் மீது ஆணையாக சொர்க்கத்தை பார்க்கல. சொர்க்கத்தை பார்த்திருந்தா கொஞ்சம் யதார்த்தமான நம்முடைய வாழ்க்கை என்னங்க? ஒரு வீட்டுக்கு போறோம், சேப்பாக்கத்துல நம்ம நண்பர் வீடு, நம்ம உறவினர் வீடு, வீட்டுக்கு போறோம். நல்ல மூணு பெட்ரூம்ல நல்லா அழகா வீடை கட்டி வச்சிருக்கிறாரு, நல்ல டைல்ஸ் மார்பிள்ஸோட இருக்கு. போனா ஏசி, அங்க போர்ட்டிகோ வச்சிருக்கிறாரு, கார் பார்க்கிங் வசதி. இதையெல்லாம் பார்த்த உடனே நமக்கு என்ன ஆசை வரும்? ஒரு வீடு இந்த சேப்பாக்கத்துல நம்ம கட்டி வாழணும்னா, இல்ல நம்ம ஊர்ல போகக்கூடிய நேரத்துல நம்ம சம்பாதித்த பணத்துல அங்க கட்டி வாழ வேண்டும் என்று சொன்னால் யோசிப்போம்ல. இதை பார்த்து விட்டு இது போன்று நாமும் நம்முடைய ஊர்ல ஒரு வீட்டை கட்ட வேண்டும் என்று சொன்னால் கொஞ்சம் உழைக்கணும், கொஞ்சம் கஷ்டப்படணும், ராப்பகல் பரா, இப்படி எல்லாம் யோசிப்போம்ல. அப்ப சொர்க்கத்தை ஒரு மனுஷன் பார்த்தா எப்படி இருக்கும்?
வீட்டை பார்த்தா ஒரு விஷயத்தை பார்த்தாலே அதற்கு ஆசைப்பட்டு செய்யக்கூடிய நாம் சொர்க்கத்தை பார்த்திருந்தா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லும்போது சொர்க்கத்தை பத்தி நமக்கு சொல்லும் போது வலா ஐனின் ராகத், எந்த மனித கண்களும் இதுவரை சொர்க்கத்தை பார்த்ததில்லை. வலா உதுனுன் சமியத், எந்த காதுகளும் சொர்க்கத்தை முழுமையாக கேட்டறியவில்லை. வலா கதுமுன்கள் கல்வின் பசர், எந்த மனித உள்ளமும் அந்த சொர்க்கத்தை பற்றி சிந்தித்து கூட பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் படைத்து வைத்திருக்கிறார். மனுஷ கண்ணு பார்க்காதது ஒண்ணு சொல்ல முடியுமா? இன்னைக்கு புருணை சுல்தான் இருக்கிறாரு, ஏழாயிரம் கார் வைத்திருக்கிறார், இருநூறு விமானங்கள் வைத்திருக்கிறார், ஆயிரத்தி முன்னூறுக்கும் மேற்பட்ட சொகுசு அறைகள் கொண்ட பெரிய ஒரு மாளிகை வைத்திருக்கிறார். எல்லாம் பார்த்தாச்சு. நீ சுல்தான் எப்படி வாழ்றான், அவனு எங்கெங்கெல்லாம் தங்கம் வச்சிருக்கிறாங்க, எப்படியான சொகுசு வாழ்க்கை, அவனுடைய வீட்டுக்குள்ள என்ன இருக்குது, மாளிகைக்குள்ள என்ன இருக்கு, எல்லாம் நீங்க பார்த்துட்டோம். சொர்க்கத்தை யார் பார்த்து? சொர்க்கத்துடைய அந்த சுகங்களை யார் அனுபவிச்சிருக்கிறா? எந்த வழி செய்தி நமக்கு கிடைக்கும்? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, சொர்க்கத்தை பத்தி சொல்லும்போது ஒரு இடத்துல சொல்றாங்க, சொர்க்கத்துல ஒரு மரம் இருக்குமா. அந்த மரத்தை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அந்த மரத்துடைய நிழலை கடப்பது. இது கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு மரம் இருக்கு, மரத்துடைய நிழலை ஒருத்தன் கடந்து போகணும், எவ்வளவு நாள் ஆகும் அப்படின்றது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லும் போது, வேகமாக பயணிக்கக்கூடிய ஒரு குதிரை நூறு ஆண்டுகள் பயணம் செய்யணுமா அந்த மரத்துடைய நிழலை கடப்பது. நினைக்கும் போது கொஞ்சம் ஒரு நமக்கே ஒரு சிலிர்க்கலை. ஒரு நூறு வருஷம் ஒரு ஒட்டகம் எவ்வளவு, ஒரு குதிரை எவ்வளவு தூரம் பயணம் செய்யும்? ஒரு மணி நேரத்துக்கு அறுபது கிலோமீட்டர் இங்கிருந்து அரக்கோணம் போயிடலாம் ஒரு மணி நேரத்துல. ஒரு நாளைக்கு எங்க போவோம்? நெல்லையெல்லாம் தாண்டி போயிடலாம்ல. ஒரு குதிரை ஒரு வாரத்துல எவ்வளவு போவோம், ஒரு மாசம் எவ்வளவு போவோம், ஒரு வருஷம் எவ்வளவு போவோம், நூறு வருஷம் பயணம் செய்யுமா மரத்துடைய நிழலை கடப்பதற்குன்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். சொர்க்கம் வந்து அப்படியான ஒண்ணு. சொர்க்கத்துடைய அங்க இருக்கக்கூடிய அப்படி கொட்டனா மணி ஓடும்ல, அந்த மாதிரி சிறுவர்கள் சுத்தி சுத்தி வருவாங்களா, என்ன வேணும் என்ன வேணும், உங்களுக்கு என்ன செய்யணும், உங்களுக்கு என்ன தேவை என்று பணிவிடை செய்வதற்காக சிதறவிடப்பட்ட முத்துக்களை போல சிறுவர்கள் ஓடி வருவார்கள்னு குரான் சொல்லு. அங்க இருக்க சொர்க்கத்துடைய அந்த செட்டிங்கே வேற மாதிரி இருக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முத்துல ஒரு மாளிகை தருவான் அடியார்களுக்கு. அந்த மாளிகையுடைய அகலத்தை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அறுபது மைல், அறுபது கிலோமீட்டர் கூட கிடையாது, அது மாதிரி ஒன்றரை மடங்கு கூட அறுபது மைல். உயரத்தை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, உயரம் அறுபது மைல். உலகத்திலே அதிக அற்புதமாக நம்ம பார்த்தோம் சொன்னா நூத்தி பத்து மாடி புர்ஜுல் அரப், ஒன் ஒரு கிலோமீட்டர் தான் மொத்த உயரமே ஒரு கிலோமீட்டர். அப்ப அறுபது கிலோமீட்டர் எப்படி இருக்கும், அதுக்கு மேல அறுபது மைல் எப்படி இருக்கும்? அப்ப ஒரு மாளிகை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முத்தில் செய்து வைத்திருப்பான், அறுபது மைல் உயரம் என்று சொன்னால் எப்படி இருக்கும் சொர்க்கம்? பார்த்திருந்தா விடுவோமா? பார்க்கல. அதோடைய நம்பிக்கை இங்க அரசல் புரசலா இருக்கும் போது இவ்வளவு வணங்குகிறார்கள், இவ்வளவு நம்பிக்கை வைக்கிறார்கள், இவ்வளவு விஷயங்களை கேட்கிறார்கள், சொர்க்கத்தின் மீது ஆசை வைத்து அல்லாஹ்விடத்தில் முறையிடுகிறார்கள் என்று சொன்னால் சொர்க்கத்தை பார்த்திருந்தால் இப்ப இவ்வளவு ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஏற்பாடு ரப்புல் ஆலமீன் நமக்கு வச்சிருக்கிறான்னா அதுக்கு மேல இந்த உலகத்துடைய நம்முடைய வாழ்க்கை எப்படி மாறும்? வானவர்கள் சொல்றாங்க பார்க்கல. அப்ப பார்த்திருந்தாங்கன்னா இன்னும் அதிகமாக ஆசை வைத்திருப்பார்கள். அடுத்து என்ன? நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுறாங்க. நரகத்தையாவது பார்த்தாங்களா? நரகத்தையும் பார்க்கல. யாராவது போய் பார்த்தோமா நரகத்தை? பார்த்து இருந்தோம்னா நம்ம நிலைமை எப்படி இருக்கும்? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, கடைசி கடைசியா ஒருத்தருக்கு நரக வேதனை இருக்கு, லாஸ்ட் கிரேடு போட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இதுதான் கீழே ரொம்ப குறைவான ஒரு வேதனைன்றாங்க. நெருப்புல செருப்பு போட்டு அந்த நெருப்புல இருக்கக்கூடிய அந்த வேதனை மூளை உருகுமா. இதெல்லாம் நம்ம சாதாரணமா இன்னைக்கு ஏசி இல்லாம வாழ முடியுதா? இந்த சாதாரணமா எங்கேயோ இருக்கக்கூடிய சூரியனுடைய அந்த சுட்டரிக்கக்கூடிய தன்மையை நம்மளால இன்னைக்கு தாங்க முடியல. ஏதாவது அடுத்த வாய்ப்புகள் என்ன? ஏசியை எப்படி போடுறது, என்ன மாதிரி அதை கொண்டு போறது, ராத்திரி மட்டும் ஏசி, பகல்ல ஃபுல்லா போட முடியல, இவ்வளவு யோசிக்கிறோம். நாளைக்கு மறுமையில போய் அந்த நரகத்துல, அந்த நெருப்புல, அந்த வேதனையில இருக்கிறதுல முடியுமா? அப்ப வானவர்கள் சொல்லும் போது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கேட்கறான், அவங்க நரகத்தை பார்த்திருக்கிறாங்களா? பார்க்கல. பார்த்திருந்தா இன்னும் அதிகமாக அஞ்சுவார்கள், இன்னும் இதை விட்டு உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுவார்கள் என்று சொல்லி வானவர்கள் அல்லாஹ்விடத்தில் சொல்லக்கூடிய ஒரு நிலையை பார்க்க. இப்ப இதுதான் யதார்த்தம். ஏன் அறிவுரை நமக்கு தேவை என்று சொன்னால், உலகமே இந்த அறிவுரையை புறக்கணித்து விட்டு சென்றாலும் நமக்கு அறிவுரை அவசியம். உலகத்துல நம்ம சுத்தி இருக்கக்கூடிய இந்த உலக மோகம், உலக இன்பங்கள், உலக யதார்த்தங்கள், நாம் எதை பின்பற்றி நடக்க வேண்டுமோ அதிலிருந்து நம்மை அகற்றக்கூடிய ஒரு வேலையை செய்கின்ற இந்த நேரத்தில் தான் நமக்கு இந்த மார்க்கத்துடைய உபதேசங்கள் என்பது, அறிவுரை என்பது ரொம்ப அவசியமான ஒன்று. அதனால்தான் இஸ்லாம் நமக்கு கட்டாயமாக அடிக்கு நிறைய கேட்கலாம். மார்க்க பயான சனிக்கிழமை கேட்கலாம், ஞாயிற்றுக்கிழமை கேட்கலாம், திங்கக்கிழமை கேட்கலாம், திங்கக்கிழமை பத்து பயான் கேட்கலாம், செவ்வாய்க்கிழமை இரு, இப்படி கூட கேட்கலாம். இல்லை என்று சொன்னாலும் கட்டாயமாக ஜும்மாவிலாவது நாம் முழுமையாக மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்கு வர வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு கடமையாக்கி இருக்குது. என்ன நிலவன்னா, அன்னைக்கு கூட கடைசி நேரம் வரைக்கும் வராம அதுக்கப்புறம் இமாம் ஏறினதுக்கு அப்புறம் அவர் ஒரு இருபது நிமிஷம் பயான் பண்ணதுக்கு அப்புறம் தொழுகைக்கு வருகிறோம் என்று வரக்கூடிய முஸ்லிம்களும் இருக்கிறார். அப்ப இந்த அறிவுரை என்பது நம்முடைய வாழ்க்கையில மாற்றத்தையும் நம்முடைய குணநலன்களின் மாற்றத்தையும் நம்முடைய வணக்க வழிபாடுகளின் நல்ல நிலையும் ஏற்படுத்த வேண்டும். அப்படி அறிவுரை கேட்டு அதை பயனடையக்கூடிய மக்களாக, மூமின்களாக அந்த உபதேசம் என்பது நமக்கு பயனளிக்கக்கூடிய அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி என்னுடைய முதல் உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, நாம் வாழக்கூடிய இந்த தேசத்தை பாசிச ஆட்சியாளர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள்.
அவர்கள் மாற்றப்பட வேண்டும் என்ற சிந்தனை ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கும் இப்பொழுது எழுந்திருக்கிறது. ஆனாலும் மீண்டும் நாங்கள் தான் ஆட்சி கட்டிலில் அமருவோம், நானூறுக்கும் மேற்பட்ட இடங்களிலே நாங்கள் வெற்றி பெறுவோம் என்ற ஒரு இருமாப்பிலே அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். இதில் உச்சகட்டமாக நாட்டுடைய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடியவர்களும் நாட்டுடைய பிரதமர்களாக இருக்கக்கூடியவர்களும் நாட்டிலே முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களும் குறிப்பாக இந்தியாவுடைய பிரதம மந்திரியாக இருப்பவர் உட்பட இஸ்லாமிய வெறுப்பு அரசியலை இப்பொழுது கையில் எடுத்திருக்கிறார். முஸ்லிம்களை குறித்து பேசுகின்ற போது இவர்கள் ஊடுருவல்காரர்கள், அதிகமான பிள்ளைகளை இவர்கள் பெற்றெடுத்துக் கொள்ளக்கூடியவர்கள், அவுரங்கசீப்புடைய வரலாறு இதை சொல்கிறது, அந்த ஜிகாது இது, இந்த ஜிகாது இதுன்னு இன்னைக்கு வெளிப்படையாகவே இஸ்லாமிய வெறுப்பை உயர்மட்ட பொறுப்பில் உள்ளவர்கள் கூட பேசக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தி விட்டார். நேற்றைய தினம் இந்த ஹிந்துல வந்து ஒரு நியூஸ் ஒன்று, ஒரு செய்தி ஒன்று வெளியிட்டிருக்கிறார்கள். பிரதமருக்கான பொருளாதார ஆலோசனை குழு, மோடி அவர்களுக்கு இருக்கக்கூடிய பொருளாதார சம்பந்தமான ஆலோசனைகளை தரக்கூடிய குழு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது என்று சொல்லி இந்துல வந்த ஒரு செய்தி. இந்துக்களுடைய மக்கள் தொகை எட்டு சதவீதம் வரை குறைந்திருக்கிறது. இந்தியாவுல இந்துக்களுடைய மக்கள் தொகை என்பது எட்டு சதவீதம் வரைக்கும் குறைஞ்சிருக்கிறது. முஸ்லிம்களுடைய மக்கள் தொகை நாற்பத்தி மூன்று சதவீதம் உயர்ந்திருக்கிறது. என்ன டேட்டாவில இதை சொல்றாங்க, என்ன புள்ளி விவரம், எதை அடிப்படையாக வச்சாங்க, எந்த மாநிலத்துல போய் ஆய்வு செஞ்ச, ஒண்ணுமே கிடையாது, எதுவுமே இல்லை. ஆனால் இன்னைக்கு அவர்கள் உலகத்திற்கு சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, ஒரு பொருளாதாரத்தை ஆய்வு செய்வதற்காக பிரதமருக்கு ஒரு ஆலோசனை குழு இருக்கிறது. அந்த ஆலோசனை குழு இதை ஆய்வு செய்து விட்டு சொல்கிறது, இந்துக்கள் இந்த நாட்டிலே பெரும்பான்மையாக உள்ள இந்துக்கள் குறைந்து கொண்டிருக்கிறார்கள், சிறுபான்மையாக இருக்கக்கூடிய இந்துக்கள் வளர்ந்து, முஸ்லிம்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். என்ன சொல்ல வருகிறார்கள் என்று சொன்னால், மோடி முன்னாடி பேசினதுதான், உங்ககிட்ட இருந்து பிடுங்கி அவங்க கிட்ட கொடுக்க போறாங்க, இந்துக்களிடம் இருந்து பிடுங்கி முஸ்லிம்களுக்கு காங்கிரஸ் கொடுக்க திட்டமிடுகிறது, உங்களுடைய தாலிகளை கூட அவர்கள் பறித்து விடுவார்கள் என்று அந்த பெரும்பான்மை சமுதாயத்தை அச்சப்படுத்தினாங்களே, அதே மாதிரியான ஒரு நிலையை இப்ப இவங்க வந்து ஒரு டேட்டா என்ற அடிப்படையில, புள்ளி விவரம் என்ற அடிப்படையில கொடுத்திருக்கிறார். அவங்க சொல்லும் போது முஸ்லிம்கள் வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறார்கள், அரசு சார்பில் எடுக்கப்பட்ட அனைத்து விதமான கொள்கை நடவடிக்கைகள், அரசியல் முடிவுகள், சமூக மேம்பாடுகள் எல்லாம் இவங்களை வந்து அதிகமா வளர்த்திருக்கிறது. உலகத்துல வேற எங்கேயுமே இவர்களுக்கு இவ்வளவு உரிமைகள் கிடையாது, இந்தியாவிலதான் அதிகமான உரிமைகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்ற ஒரு செய்தியை இன்னைக்கு மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்ப்பதற்கான முயற்சியை செய்து கொண்டிருக்கிறார். என்ன நடக்குதுன்னே மக்களுக்கு தெரியல. முஸ்லீம்கள்லாம் அங்க இங்க ஆகா ஓகோன்னு ஆகிட்டாங்களா? சரி, ஆகா ஓஹோ ஆயிட்டாங்கன்னு அந்த உங்களுடைய பொருளாதார ஆலோசனை குழு கொடுத்த அந்த புள்ளி விவரத்தின் அடிப்படையில எத்தனை முஸ்லீம் ஐஏஎஸ் இருக்கிறான், எத்தனை முஸ்லீம் ஐபிஎஸ் இருக்கிறான், மத்திய அரசுடைய அந்த அதிகார மட்டத்தில் எவ்வளவு பேர் வளர்ந்திருக்கிறார்கள், பிரதமருடைய பொருளாதார ஆலோசனைக்குள்ள எத்தனை முஸ்லீம் இருக்கிறான், உச்ச நீதிமன்றத்துல எத்தனை முஸ்லீம் இருக்கிறான், உயர் நீதிமன்றத்துல எவ்வளவு முஸ்லீம் இருக்கிறான், இன்னைக்கு அரசு துறைகள்ல எவ்வளவு முஸ்லீம்கள் இருக்கிறார்கள், இப்படி ஒரு பெரிய பட்டியலை வெளியிடலாம்ல. எங்கேயும் இல்லை, இருந்தா தானே வெளியிட முடியும். இங்க மத்திய அரசால் நியமிக்கப்பட்ட ராஜேந்திர சச்சார், ரங்கநாத் மிஸ்ரா இவர்களை போன்ற நீதிபதியுடைய தலைமையில் அமைக்கப்பட்ட கமிஷன் இந்தியா முழுக்க பயணம் செய்து இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களுடைய நிலையை ஆய்வு செய்துவிட்டு அவர்கள் சொல்கிறார்கள், பழங்குடியின மக்களை விட, மலைவாழ் மக்களை விட முஸ்லிம்கள் கீழே இருக்கிறார்கள், வறுமை கோட்டுக்கு கீழே முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். ஆனா இவன் என்ன சொல்றான், முஸ்லிம்கள் வளர்றாங்க, வளர்ச்சி பெறாங்க, இந்தியாவுல உள்ள அந்த சட்ட திட்டங்கள் அடிப்படையிலே வளர்ந்து கொண்டே இருக்கிறார்கள், உங்ககிட்ட இருந்து பிடுங்க போறாங்கன்ற ஒரு அச்சத்தை அங்க ஏற்படுத்தி எப்படியாவது இங்க வாக்குகளை நம்ம பெறணும், ஏதாவது ஒரு அச்சத்தை அங்க போட்டோம்னு சொன்னா அதுக்காக நமக்கு ஒரு பத்து பர்சன்ட் வாக்கு கூடாதா, ஒரு அஞ்சு பர்சன்ட் வாக்கு கூடாதா என்று சொல்லி களமிறங்கி வேலை செய்து கொண்டிருக்கிறார். இந்த நேரத்துல நம்ம இன்றைய தினம் ஏழு மணி அளவுல உலகமே வியந்து பார்த்த இந்தியாவுடைய ஜனநாயக மாண்பை சிதைக்கக்கூடிய பாஜக ஒன்றிய அரசு என்ற தலைப்புல வந்து இன்னைக்கு சமூக வலைதளத்துல ட்ரெண்டிங் செய்யக்கூடிய ஒரு நிலையை நம்ம கையில எடுத்திருக்கிறோம். இன்றைய தினம் ஏழு மணி அளவுல உங்களுக்கு அந்த வாட்ஸ்அப் வழியாக, சமூக வலைதளங்கள் வழியாக அந்த செய்திகள் உங்களுக்கு வரும். இல்லைனாலும் நம்முடைய தலைமையுடைய தௌஹீத் ஜமாத்துடைய ட்விட்டர் பக்கத்துல நீங்க போனீர்கள் என்று சொன்னால் அந்த தகவல்கள் வரும். இதையெல்லாம் எடுத்து நம்ம சமூக வலைதளங்களை பக்கங்களை போட்டு இதை மக்களுக்கு நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். இது வந்து இன்னைக்கு நம்ம தமிழகத்தில் செய்யக்கூடியது. அது ஆங்கிலம், உருது, ஹிந்தின்ற பல மொழிகள்ல நம்ம இன்னைக்கு அந்த ட்ரெண்டிங்கை நடத்த இருக்கிறோம். இது வட இந்தியாவில இன்னும் மூணு கட்டம் முடிஞ்சிருக்கிறது. இன்னும் அடுத்து இருக்கக்கூடிய நான்கு கட்ட தேர்தல்கள் இருக்கிறது. எப்படியாவது இவர்கள் இந்தியாவுடைய அந்த இறையாண்மையை, அந்த மாண்பை சிதைக்க வேண்டும் அவர்கள் நினைக்கிறார்கள். அதற்கு எதிரான ஒரு பிரச்சாரத்தை நாம் செய்ய வேண்டிய பொறுப்பும் கடமையும் இருக்கிறது. முஸ்லிம்களை குறிவைத்துத்தான் அவருடைய அரசியல் இருப்பதனால் முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் அதற்கு எதிர் பதத்தை நிறைவேற்ற வேண்டிய ஒரு தேவை இருக்கிறதுனால இந்த ட்ரெண்டிங்கில் உங்களுடைய பங்களிப்பை செய்யுங்கள் என்று சொல்லி என்னுடைய இந்த ஜும்மாவுரை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.